அனைவருக்கும் வணக்கம். மகாளய பட்சத்தில் வரும் mahabharani தீப வழிபாடு இந்த அன்னைக்கு வியாழக்கிழமை பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு மகாளய பட்ச காலத்தில் வருகின்ற mahabharani நட்சத்திர வழிபாடு பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவை பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய மகாளய பட்ச நாட்கள் இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த மகாளய பட்ச பதினைந்து நாட்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திர வழிபாட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மகாளய பட்சம் வந்து பதினஞ்சு நாளில் உங்களால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த மகாளய பட்ச நாளில் முன்னோர்களுக்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம செய்யறதன் மூலயமா நம்ம குடும்பத்திற்கு உள்ள பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பித்ரு தோஷம், முன்னோர்கள் சாபம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து எல்லாம் உங்களுக்கு விடுபடுறதுக்கு இந்த பரணி தீப வழிபாடு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த mahabharani தீப நாளில் நம்ம எந்த நாளில் எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்னைக்கு வியாழக்கிழமை, அதாவது செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பரணி தீப நட்சத்திர வழிபாடு வருது. ஸோ இந்த நாளில் என்ன தானங்கள் செஞ்சால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ மகாலயபட்சம் நட்சத்திரம் வரும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு ஒன்பது மணிக்கு இந்த பரணி நட்சத்திரம் வருகிறது. மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி வரை இந்த பரணி நட்சத்திரம் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்கிறதான் சிறப்பு. அதனால் வியாழக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணிக்கு மேலாக இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டிலும் ஏற்றலாம் அல்லது கோவிலிலும் ஏற்றலாம். இந்த mahabharani தீபம் ஏற்றுற முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டினுடைய மொட்டை மாடியிலோ அல்லது நம்ம வீட்டினுடைய வெளியில வந்து உயரமான இடத்திலோ தெற்கு திசை நோக்கி நம்ம இந்த mahabharani தீபத்தை ஏற்றி வைக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலே போதும். போதும் எண்ணெய் தீர்ற வரை எரியட்டும், எந்த தவறும் கிடையாது. வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுறதன் மூலயமா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த தீபத்தை ஏற்றுறதால ஒரு சங்கடமாக இருந்தது மனசு அப்படின்னா, விருப்பம் இல்லை அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் சிவன் கோவிலில் முருகன் கோவில்லையோ போயிட்டு உங்களுக்கு அந்த கோவிலுக்கு சென்று ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முன்னோர்களை நினச்சி தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைந்த முன்னோர்கள் யாருன்னே தெரியலை எங்களுக்கு, அதாவது மூதாதையர்கள்லாம் எப்படி இறந்தாங்க, அவங்க இறந்த தேதி அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, கண்காணாமல் போயிட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றதே எங்களுக்கு எப்பனே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த முன்னோர்களுக்கு இதுவரை திதி கொடுக்காதவங்க, இது வரைக்கும் நாங்கள் திதியே கொடுத்ததில்லை அவங்களுக்காக அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகாளய பட்சத்தில் வர்ற இந்த பதினைந்து நாட்களில் வர்ற மகாபரணியில் நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னாலும், இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சோம் அப்படின்னாலும் நிச்சயமாக அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அதோடு இல்லாமல் இந்த பரணி தீபத்தை ஏற்றுறது மூலயமா நம்மளுடைய வீட்டில் துர்மரணங்கள் நடக்காது, விபத்துக்கள் நடக்காது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை தீரும். உங்களுடைய வீட்டில் சிறு வயதில் யாரேனும் இறந்திரு இருந்திருந்தால் அவர்களுடைய நினைத்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றினால் அவர்களது ஆத்மா சாந்தி அடையும், அவர்களின் வாழ்த்து உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். இதன் மூலம் குடும்பத்தில் இருக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் மிக சுலபமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்னைக்கு செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானத்தில் சிறந்தது அன்னதானம்ங்க. இந்த அன்னதானத்தை இந்த பரணி நட்சத்திர நாளில் இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.